திருவள்ளூர் மாவட்டம் மீஞ்சூர், அனுப்பம்பட்டு மற்றும் பொன்னேரி பகுதியிலிருந்து ரயில் மூலம் ஆந்திராவுக்கு கடத்த முயன்ற ஆயிரத்தி எழுநூற்று தொண்ணூறு கிலோ ரேஷன் அரிசி மூட்டைகள் பறிமுதல் செய்யப்பட்டது. தமிழகம் முழுவதும் அரசு தடை செய்யப்பட்டுள்ள போதைப் பொருள் மற்றும் ரேஷன் அரிசிகள் கடத்தப்படுவது தடுத்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என தமிழக அரசு உத்தரவின்படி திருவள்ளூர் மாவட்டத்தில் தொடர் தீவிர நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகிறது. இந்நிலையில் பொன்னேரியிலிருந்து ரயில்கள் மூலம் ரேஷன் அரிசி மூட்டைகள் கடத்தப்படுவதாக பொன்னேரி வட்ட வழங்கல் அலுவலர் ஜெயகர் பிரபுக்கு தகவல் தெரிவித்தது. ஜெயகர் பிரபு மற்றும் வட்ட வழங்கல் துறை ஊழியர்கள் மீஞ்சூர் மற்றும் பொன்னேரி ரயில் நிலையங்களில் அதிரடி சோதனையில் ஈடுபட்டனர். அப்போது ஆயிரத்தி எழுநூற்று தொண்ணூறு கிலோ எடை கொண்ட சிறு சிறு மூட்டைகள் மீஞ்சூர் மற்றும் பொன்னேரி ரயில் நிலையத்தில் ஆந்திராவுக்கு கடத்த ரயிலுக்கு தயாராக வைத்திருந்தனர். இதனை பார்த்த வட்ட வழங்கல் அலுவலர் ஜெயகர் பிரபு ரேஷன் அரிசி மூட்டைகளை பறிமுதல் செய்து பஞ்சட்டியில் உள்ள தமிழ்நாடு நுகர்பொருள் வாணிப கழக கிடங்கில் ஒப்படைத்தார். மேலும் ரேஷன் அரிசி மூட்டைகள் கடத்துபவர்கள் யார், எந்த ஊரை சேர்ந்தவர்கள் என வருவாய்த்துறை சார்பில் பொன்னேரி, மீஞ்சூர் காவல் நிலையங்களிலும் குறுக்குப்பேட்டை, கும்மிடிப்பூண்டி ரயில்வே காவல் நிலையத்திலும் புகார் செய்தனர். ரேஷன் அரிசி கடத்தல்காரர்களை கண்டுபிடித்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று புகார் கொடுத்தனர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Tamil Nadu twenty four news சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். லைக், ஷேர் பண்ணுங்க. நன்றி.